நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் நீதிமானாக திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவர். அப்படிப்பட்ட சனி பகவானின் பிறப்பு குறித்த புராண கதை பார்ப்போம். பழமை வாய்ந்த புராணக் கதைகளின் ஒன்றுதான் சனி பகவானின் பிறப்பு மற்றும் அவரது தந்தை சூரிய பகவானால் கைவிடப்பட்ட கதையும். இந்து மதத்தில் சனி இறைவன் தண்டனையின் கடவுளாக மிகவும் மதிக்கப்படுகிறார். அவர் ஒருவரின் தவறான செயல்களை கணக்கிட்டு அவ்வப்போது அதற்கேற்ப தண்டைகளை வழங்குவதில் வல்லவர். இந்து மதத்தில் அவருக்கு அஞ்சாதவர் எவரும் இலர். சனி திசையில் இருக்கும் மனிதர்களுக்கு ஒருவித பயத்தை மனதில் உருவாக்குவார் சனி பகவான். அதிலும் யாரேனும் தவறான பாதையில் செல்கிறார் என்றால் அவர்களுக்கு மரண பயத்தையே காண்பித்து.